ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து வளங்களையும் பெற்று நிறைவாய் பெற்றிட வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, இன்னையோட நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருடம் நிறைவடைகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜான்வரி ஃபோர்த்து தான் நான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் இந்த யூடியூப்பையும் ஸ்டார்ட் பண்ணேன். நம்மளுக்கு தெரிஞ்சது அப்போ வந்து அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மிஷின் வாங்கினது பார்த்திங்கன்னா டிசம்பர் மந்த்து ஒரு பத்து நாள் வந்து நம்ம அது இப்போ எப்படி போடுறது என்ன அப்படிங்கிறத பார்க்குற போது ரொம்ப ட்ரபிள் இருந்தது. அதுக்கப்புறம் தான் சரி நம்மளுக்கு தெரியாது. நான் அப்போ வந்து எல்லா யூடியூபும் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தமிழில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற போது சரி நம்மளுக்கு தெரிஞ்சதை மட்டும் போடுவோம், ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், அதனால நம்மளுக்கு தெரிஞ்சதை போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இதை யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி அஞ்சு வருஷம் பிஸ்னஸ் வந்து நல்லாவேவும் சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு. அதற்கு காரணமான உங்களுக்கு மிக்க நன்றி, நன்றிகள், வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு வந்து பெரும்பாலும் வந்து டிஸ்கவுண்ட் மேலே எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. அதனால நான் எப்போதுமே வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் நான் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணதே கிடையாது. எந்த ஒரு இதுக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்ததே கிடையாது. ஏன்னா நான் என்னுடைய ரேட் வந்து மினிம மினிமலாக தான் இருக்கும். அதனால் நான் கரெக்டாக அக்யூரேட்டாக பண்ணுறதால அக்யூரேட்டாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் வந்து டிஸ்கவுண்ட் எதுவுமே கொடுத்தது கிடையாது. ஆனால் இப்போதைக்கு கால் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் நிறைவடைந்ததை ஒட்டி என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, என்ன நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இதை அடுத்த வீடியோவில் நான் என்ன டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். Thank you.